நம்ம பாட்டுக்கு அம்மாட்ட கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்துக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே. இனி அம்மா கிட்டயும் வீட்லயும் பேசவே முடியாது. இனிமே நம்ம கிட்ட இருக்க ஒரே வழி அந்த பிள்ளை யாருன்னு கண்டுபிடிச்சு அவகிட்ட விஷயத்த சொல்லணும். எந்த பொண்ணை பார்த்து வச்சிருக்காங்க ஒண்ணுமே தெரியாத, ஒண்ணுமே தெரியாம அந்த பிள்ளை எப்படி பார்த்து அவகிட்ட அந்த விஷயத்த சொல்றதுக்கு?
அகில்,
உள்ள வாங்க அண்ணி.
என்னாச்சு அகில், ஒரு மாதிரி இருக்க?
அது வந்து அண்ணி.
உனக்கு கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படிதானே?
ஆமா அண்ணி, அம்மா அழுதுட்டே இருந்தாங்கன்னு சொல்லி தான் நான் சரின்னு சொன்னேன். ஆனா எனக்கு கொஞ்சம் கூட இந்த கல்யாணத்துல விருப்பமே கிடையாது. நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லல. எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் டைம் வேணும், அதுக்காக தான்.
சரி இரு, உக்காரு. அகில், நான் இந்த வீட்டில் கல்யாணமாகி வந்து அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும்ல. இங்கே பாரு அகில், இவ்வளோ வருஷத்தில் நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அதே மாதிரி நானும் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. நம்ம எல்லாமே ஷேர் பண்ணிக்குவோம்.
ஆமா அண்ணி.
இப்போ வரைக்கும் என் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயமே நான் உன்கிட்ட தான் சொல்லுவேன். எனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் உன்கிட்ட தான் ஃபஸ்ட்டு வந்து ஷேர் பண்ணுவேன். நீ எனக்கு ஒரு நல்ல தம்பி, முக்கியமாக நல்ல ஃப்ரெண்டு. அதனால தான் நான் எல்லாமே உன்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன்.
ஆமா அண்ணி, கரெக்டு தான்.
இந்த வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரை விட எனக்கு நீ ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன், கரெக்டு தானே?
ஆமா அண்ணி.
இப்போ சொல்ல அகில், என்னாச்சு உனக்கு? என்ன பிரச்சனை? எதனால இப்படி இருக்க? எதுக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க? இது எல்லாத்துக்கும் நீ எனக்கு ஒரு ஆன்சர் கொடு.
அண்ணி அது வந்து
இங்கே பாரு அகில், வந்த நாளிலேருந்து நான் உன்னை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீ சரியே கிடையாது, ஒரு மாதிரி ஏதோ நினச்சிட்டு டிப்ரெஸ்டாகவே இருக்க. என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லு. எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொன்னா தானே அதுக்கான ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். சொல்லு அகில், எதனால இப்படி இருக்கேன்னு.
அண்ணி நான் உங்ககிட்ட சொல்லுகேன், ஆனா தயவு செஞ்சு இது வீட்டில் வேற யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம்.
இங்கே பாரு, நீ என்கிட்ட எவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணியிருக்க, அதெல்லாம் இந்த வீட்டில் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டா இருக்கேன்.
இல்லை, ஆனா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அதனால தான்.
சரி இருக்கட்டுமா, என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லு. எதனால கல்யாணம் வேண்டான்னு சொல்லுங்க? கல்யாணத்தை பற்றி பேசினா எதுக்கு இவ்வளோ கோவப்படுக? சொல்லு அகில்.
அண்ணி நான் யூஎஸ்ல இருக்கும்போது
சொல்லுடா, எதுக்கு இவ்வளோ யோசிக்க?
அண்ணி அது வந்து நான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுகேன்.
அகில், நீ என்ன சொல்லுக?
ஆமா அண்ணி, யூஎஸ்ல என் காலேஜ்ல தான் படிச்சுட்டு இருந்தா. ஆனா அவ வந்து மெடிசன் படிக்கா. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல டாக்டர் ஆயிடுவா.
நம்ம ஊர் பிள்ளையா இல்லை அந்த ஊரா?
இல்ல இல்ல, தமிழ் தான், நம்ம ஊர் பிள்ளை தான். அவ பேரு இந்து.
அகில், இந்த விஷயம் பற்றி நீ வீட்டில் யார்ட்டையும் பேசல?
இல்ல அண்ணி, உங்ககிட்ட தான் முத முத சொல்லிக்கேன், வேற யாருக்கும் தெரியாது.
சரி, இப்படி ஒரு விஷயம் நடந்ததாவே நீ மறந்துரு அகில். என்கிட்ட இதை பற்றி நீ பேசவே இல்லை, உன் லைஃப்ல இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, சரியா?
அண்ணி என்ன அண்ணி இப்படி சொல்லிட்டீங்க?
அகில், இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரை பற்றி உனக்கு தெரியும்ல? லவ் மேரேஜ் அப்படின்னு ஒன்று நீ யோசிக்கவே யோசிக்காத அகில். அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா தான் உன் கல்யாணம் நடக்கும்.
அண்ணி அந்த பிள்ளை ரொம்ப பாவம் அண்ணி. அவளுக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. அவங்க மாமா ஹெல்ப் பண்ணி தான் அவள் அமெரிக்கா படிக்கிறதுக்கே வந்தா. இப்போ மெடிசன் படிச்சுட்டு இருக்கா. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான், அது முடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்ல. அதனால தான் ஒரு ரெண்டு வருஷம் நான் டைம் கேட்டுட்டே இருக்கேன். எப்படியாச்சும் நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
அகில், நீ வேற என்ன வேணாலும் கேளு, நான் உனக்காண்டி பண்ணுகேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னால் முடியவே முடியாது. நான் எப்படி போய் வீட்டில் பேசுவேன் சொல்லு பார்க்கலாம். அத்தை அவங்க சொல்கிற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீ இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு வச்சுக்கோயேன், உனக்கு தான் அவங்க ஹெல்த் கண்டிஷன் பற்றி தெரியும்ல.
அப்ப நான் இந்துக்கு என்ன பதில் சொல்றதுக்கு அண்ணி? அவ ரொம்ப பாவம் அண்ணி, என்னையே நம்பிட்டு இருக்கா. கிட்ட ஒரு வருஷத்துல திருப்பி வந்துருவேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ நல்லபடியா மெடிசன் படிச்சு முடின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அகில், எனக்கு ஒன்று நினைச்சா பாவமாக தான் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்துல என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். உங்க அண்ணன் கிட்ட கூட எனக்கு இதை பற்றி பேச முடியாது. இன்னொரு விஷயம் தெரியுமா? உனக்காண்டி ஒரு பொண்ணெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு ஃபோட்டோ இப்போ தான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்டாங்க. எல்லாருக்கும் அந்த பிள்ளைய நல்லா பிடிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே போய் பொண்ணு பார்க்க போறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காவ தெரியுமா?
அண்ணி என்ன அண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமாம், எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு அகில். இந்த நேரத்தில் எப்படி போய் இதை பற்றி பேசுறதுக்கு?
வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லுங்க அண்ணி.
வேற எந்த வழியும் கிடையாது அகில். ஒன்றில் நீ இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணும், அந்த பிள்ளைய நீ மறந்துடணும். அதை விட்டு வேற உனக்கு எந்த வழியும் கிடையாது. அதுக்கப்புறம் இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன தெரியுமா? எல்லாரையும் எதிர்த்துட்டு நீ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணுறது. அது உனக்கு தேவையா?
இல்ல அண்ணி, அதை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். அம்மா அப்பா தாத்தா பாட்டின்னு எல்லாரோட ஆசீர்வாதத்தோட தான் நான் அவளை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அவளுக்குன்னு ஃபேமிலி யாருமே கிடையாது. அவ என்ன லவ் பண்ணதை விட நம்ம ஃபேமிலியை தான் அதிகமாக லவ் பண்ணா. இந்த ஃபேமிலியில வந்து வாழணும்னு அவளுக்கு ரொம்ப ஆசை.
என்னடா இப்படியெல்லாம் பேசி நீ என்னையும் ஹர்ட் பண்ணிட்டு இருக்க?
அது நான் என்ன செய்யுதுக்குன்னு தெரியல அண்ணி எனக்கு.
சரி, இதுக்கப்புறம் இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன தெரியுமா? நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற பிள்ளைகிட்ட இதை பற்றி பேசுறது. அவகிட்ட இதை பற்றி நீ டேரெக்டாக பேசிடு அகில். இதை விட்டால் வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது.
நீங்க வர்றதுக்கு முன்னாடி நான் அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நாளைக்கு என்னைக்காச்சும் உனக்கு அவகிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல, அப்போ நீ இந்த விஷயம் பற்றியெல்லாம் பேசிட்டு அவகிட்ட சொல்லு, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே கிடையாது அப்படின்ட்டு.
ஆ சரி அண்ணி.
சரி அகில், நீ சாப்பிட்டியா?
இல்ல அண்ணி, எனக்கு பசிக்கல.
சரி இருமா, உனக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு படு. எதுவுமே சாப்பிடாம படுக்காத சரியா? இதை பற்றி நினச்சி கவலைப்படாத, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும்.
ஆ சரி அண்ணி.
சே, இவன் என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கான்? இவனை நான் இப்படி பார்த்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவ என்ன ஒரு மாதிரி வாரா? அனு, ஏ அனு, என்ன கூப்பிட்டு காதுலே வாங்க மாட்டுக்கா? அனு என்னாச்சுமா? நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ கண்டுக்கவே மாட்டேங்கிற. அனு.
ஆ ஏங்க சொல்லுங்க, ஏதாச்சும் வேணுமா?
எனக்கு எதுவும் வேண்டாம் அனு, நான் அப்பவுமே கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பார்க்காம போயிட்டு இருக்க.
அப்படியா, கூப்பிட்டீங்களா? எனக்கு கேட்கவே இல்லையேங்க.
என்னாச்சுமா, ஏதாவது பிரச்சனையா? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, அது எனக்கு நல்லா தூக்கம் வந்துச்சா, நான் படுத்துக்கிட்டேன்.
தூக்கம் வருவா? ஆ சரி, அப்போ படுத்துக்கோ. பிள்ளைகளெல்லாம் தூங்கிட்டா?
ஆமாம், அவங்க தூங்கிட்டாங்க, நான் இப்போ தான் பார்த்துட்டு வரேன்.
பிள்ளைகளு கூட ரூம்லயா இருந்த?
இல்லைங்க, அகில் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
அகில் கிட்ட பேசிட்டு இருந்தியா? ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். அவன் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட ஒழுங்காக பேசவே இல்லை. ஒரு விஷயமா பிஸியாக இருந்தேன், அதனால கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன்.
கல்யாணத்தை பத்தி ஏதாச்சும் சொன்னானா?
அதுதான் அவன் அத்தைக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாம்ல, அதே தான் என்கிட்டயும் சொன்னான், கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு.
அப்படியா?
ஆமாங்க, எனக்கு நல்லா தூக்கம் வருதுன்னா படுத்துக்கிட்டா காலையில் எந்திக்கணும்ல.
ஆ சரிம்மா, நீ படுத்துக்கோ.
ம் சரிங்க.
இவர்கிட்ட அகிலை பற்றி சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா கோவப்படுவாரா இல்லையான்னு தெரியலையே. பாவம், அவன் வேற வருத்தப்பட்டுட்டே இருக்கான். என்ன பண்ணதுக்குன்னு தெரியல. சொன்னா எதுவும் கோவப்படுவாரான்னு தெரியலையே. அவனுக்காண்டி ஏதாச்சும் பண்ணணும்.
அனு, என்னாச்சுமா? என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஏங்க, நான் ஒரு விஷயம் சொன்னா நீங்கள் கோவப்பட மாட்டீங்களா?
என்னம்மா, என்ன விஷயம்னாலும் சொல்லு. இவ்வளோ வருஷத்துல என்னைக்காச்சும் நான் உன்கிட்ட கோவப்பட்டிருக்கேன்னா? நீயும் கோவப்பட மாதிரி எந்த விஷயமும் நடந்தது கிடையாது. ஆஹ் எனக்கும் கோவப்பட வேண்டிய அவசியமே வந்ததில்லை. இப்ப மட்டும் என்ன பண்ணிட போறேன்? சொல்லு, என்ன விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லு.
ஏங்க அது
சொல்லு அனு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, யாரை பத்தினாலும் சொல்லு. உனக்கு ஏதாச்சும் தேவையா, இல்ல உங்க வீட்டுக்கு ஏதாச்சும் போகணுமா, எதுனாலும் சொல்லு.
அது அகில் பற்றிங்க.
அகில பத்தியா? சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஏங்க, அவனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை. அவன் அத்தைக்காண்டி தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்.
என்னன்னு சொல்லுங்க. கொஞ்சம் முன்னாடி நீ தானே சொன்ன கல்யாணத்துக்கு அவனுக்கு சம்மதம் அப்படின்ட்டு.
ஆமாங்க சொன்னேன். இப்போ தான் நான் அவன்கிட்ட போய் பேசிட்டு வந்தேன். இப்போ அவனுக்கு விருப்பமே இல்லை. எப்படி அத்தைகிட்ட சொல்லதுக்குன்னு தெரியல. வீட்டில் உள்ள பெரியவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
விருப்பம் இல்லைன்னா வீட்டுல உள்ளவங்க கிட்டே சொல்லலாம்ல அனு. அதுக்கு ஏன் அவன் இவ்வளோ வருத்தப்படுக்கான்? சரி, முதல்ல எதுக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான்? கல்யாணம் என்னைக்குனாச்சும் பண்ண வேண்டியது தானே?
ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
அது இப்போ பண்ணா என்ன? பெரியவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்கல்ல. நம்ம வீட்டுல நம்மள என்னைக்காச்சும் பெரியவங்க சொல்லுத மீறி நடந்திருக்கோமா?
இல்லைங்க, நானும் அவன்கிட்ட அதெல்லாம் தான் சொன்னேன். ஆனால் அவனுக்கு தான் விருப்பமே இல்லை. விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையும் வரப்போகிற பொண்ணோட வாழ்க்கையும் அழிச்சிற மாதிரி இருக்குங்க. அதனால் நீங்கள் எல்லார்கிட்டையும் பேசுகிறீங்களா?
அனு, நான் அவங்களையெல்லாம் மீறி ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் பண்ணது கிடையாது அனு. கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி அப்புறமும் சரி, அவங்க எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்காண்டி தான் பண்ணுவாங்க அனு. இவ்வளோ வருஷத்துல நான் என் வாழ்க்கையில ஒரு டிசிஷன் கூட எடுத்தது கிடையாது. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகட்டும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதாகட்டும், எல்லாமே அவங்க டிசிஷன் தான். அவங்க எடுத்த எந்த முடிவும் என் லைஃப்ல அவங்க எடுத்த எந்த முடிவுமே தப்பா போனது கிடையாது அனு. அதே மாதிரி தான் அகிலுக்கும். அவன் லைஃப்ல இப்போ அவங்க எடுத்திருக்க டிசிஷன் ரொம்ப சரியா தான் இருக்கும். அவன் வந்து நாளைக்கு ரொம்ப ஹாப்பியா இருப்பான்.
ஏங்க, நீங்கள் சொல்லதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அவனுக்கு புரிய மாட்டேங்குது.
நானும் அவன்கிட்ட பேசினானும், ஆனா அவன் மனசுல ஏதோ ஒரு வருத்தம் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சுது. அது என்னன்னு உன்கிட்ட சொன்னா அது நீ என்கிட்ட சொல்லு.
ஐயோ, அந்த விஷயம் பற்றி எப்படி நான் இவங்ககிட்ட சொல்லுவேன்? சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டுனா பெரிய பிரச்சனை ஆயிருமே. இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், பிஸ்னஸ் எல்லாம் இப்போ பார்க்க ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் போட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். மற்றபடி அவன் மனசுல எல்லாம் வருத்தம் எதுவும் கிடையாதுங்க.
ஓ அப்படியா? கல்யாணம் வேண்டானெல்லாம் எனக்கு நம்ம வீட்டில் யார்கிட்டயும் பேச முடியாது அனு. அதனால இதுக்கப்புறம் இதை பத்தி என்கிட்ட பேசாத. நீயும் யார்கிட்டயும் பேசாத. அவனுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா அவனே பேசிக்கிடட்டும், இல்லைன்னா கல்யாணம் பண்ணா பண்ணிக்கட்டும். நமக்கு வேற எதுவும் பண்ண முடியாது அனு.
ஏங்க, நீங்களே எப்படி பேசினா எப்படிங்க? உங்கள் தம்பி தானே.
என் தம்பி தான், அதனால தான் சொல்லுகேன். அவனுக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்க என்ன டிசிஷன் எடுத்தாலும் அது நல்லதாக தான் அமையும். அதனால நீ பேசாம இரு. அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்க போகுது.
எங்க அவனுக்கு பார்த்துருக்க பொண்ணு யாருங்க?
நான் அதை பத்தி எதுவும் கேட்கல அனு. காலையில தான் அவங்க யாராச்சும் நம்ம கிட்ட சொன்னா உண்டு. நானா போய் எதுவுமே கேட்கல.
அப்படியா? ம் சரிங்க. சரி அப்போ படுத்துக்கிடுங்க நீங்கள்.
சரி அனு, நீயும் எதை பத்தி நினைச்சு கவலைப்படாத, சரியா? படுத்துக்கோ.
ம் சரிங்க.
அப்படியா? ஆ சரி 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 சரி. ஆ நான் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். ஆ சரி சரி ஐயரை வச்சிடுறேன். ஆ சரி.
என்ன மருமகளே ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஆமாத்தே, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்னாச்சுமா, உன்னை பார்த்தா எனக்கே சந்தோஷமா இருக்க, அவ்வளோ சிரிச்சுட்டே நிக்க?
ஏத்தே, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறதுக்காண்டி நான் ஐயர்கிட்ட நேரம் குறிச்சு கேட்டிருந்தேன்.
ஆ அப்படியா, என்ன சொன்னாரு?
இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாத்தே. ஒரு சாயந்தரம் போல நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோமா? சாயந்தரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளாடி போக சொன்னாவ.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்ப எல்லாரும் கிளம்பிட வேண்டியதான். ஆமா, பொண்ணு வீட்டுல சொல்லியாச்சா எப்படி?
ஆமாம், தரகர்கிட்ட ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு மாதிரி ஃபோட்டோ எல்லாம் வாங்கியிருந்தேன். ஃபோட்டோவில் பார்க்க பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நேர்லையும் போய் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளை என்னன்னு பார்க்கணும்ல.
ஆமாம்மா கண்டிப்பா. நம்ம வீட்டுக்கு வந்த மருமக நம்மள மாதிரியே இருக்கணும். இந்த வீட்டுக்கு முத முத நான் மருமகளா வந்தேன், அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரு, அதுக்கப்புறம் அனு, அடுத்து வரவங்களும் நம்ம எல்லாரையும் மாதிரி தான் இருக்கணும்.
ஆமாத்தே, அதனால தான் நம்ம சாயந்தரம் போல போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி, அவங்க வீட்டில் கூப்பிட்டு சொல்லியாமா?
இல்லத்தே, இனிமே தான் கூப்பிட்டு சொல்ல போகிறேன்.
சரி, அப்ப அவங்க வீட்டில் முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லு. ஏன்னா அப்பதானே அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வைப்பாவ, பிள்ளைய ரெடியாக நிக்கணும்ல. அது எவ்வளவு தூரம் மக்களே? இங்கிருந்து பக்கமா இல்ல ரொம்ப தூரம் இருக்கா?
ஏத்தே, இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் அத்தே, ரொம்ப தூரம்லாம் கிடையாது.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரி, நான் மல்லிகா கிட்ட சொல்லி எல்லா சாமானெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுங்க. என்னெல்லாம் கொண்டு போகணும் என்னன்னு சொல்லி லிஸ்ட் கொடுக்க அவ போய் வாங்கிட்டு வருவா.
ஆ சரி தே, நீங்கள் அதை பண்ணுங்க. நான் போய் அகில் கிட்ட சொல்லிட்டு வரேன்.
அகில் கிட்ட சொல்லதுதான் இப்போ பெரிய விஷயமா இருக்கு. அவன் எப்படி ஒத்துக்குவானா இல்லையா என்னன்னு ஒன்றும் தெரியலையேம்மா.
ஆமாத்தே, எனக்கும் அதுதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஆனால் நான் சொன்ன அவன் கேட்பான்னு நினைக்கேன்.
சரி போய் பேசி பாரு. தூங்கிட்டு தான் இருக்கான், இன்னும் கீழே வரல. பாட்டியும் அத்தையும் பேசிட்டு இருக்காவ. எப்படியாச்சும் நம்ம அகில் விஷயம் பற்றி உங்ககிட்ட சொல்லணுமே. எப்படியாவது ஒரு ரெண்டு வருஷம் அவனுக்கு டைம் வாங்கி கொடுத்துட்டா அவன் அந்த பிள்ளைய பற்றி வீட்டில் பேசுவான். என்ன பண்ணலாம்? சரி போய் பேசி பார்ப்போம். அத்தை என்னாச்சு?
வாமானு, எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
சந்தோஷமான விஷயமா? என்ன அத்தை சொல்லுங்க. அத்தை எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேளுமா, அதுக்கப்புறம் நீ பேசு.
சரி அத்தை சொல்லுங்க.
சாயந்தரம் ஒரு நாலு நாலரை போல நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு ரெடியாகி நில்லு.
<laughs> என்ன அத்தே, வெளியே எங்கேயாச்சும் போக போறோமா?
ஆமா மக்களே, நான் சொல்லியிருந்தோம்ல அகிலுக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கோன்னு சொல்லி. இன்னைக்கு சாயந்தரம் ஒரு நாலு நாலரை போல பொண்ணு பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஐயர் ஃபோன் பண்ணி சொன்னாவ. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா, அதனால நம்ம எல்லாரும் போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துருவோம்.
ஐயோ கடவுளே, பொண்ணு பார்க்க போறவளா? இப்போ எப்படி நம்ம அகில் விஷயம் பத்தி பேசுறதுக்கு?
என்னாச்சுமா?
அத்தை ஒன்றும் இல்லை, கண்ணில் ஏதோ விழுந்துட்டு. எத்தி பொண்ணு பார்க்க போகிறோம். ஆமாம் மக்களே, ஒரு நாலு மணி போல் வீட்டிலேருந்து கிளம்பணும் சரியா? நல்ல நேரம் போயிடும். ஆனால் நாலு மணிக்கெல்லாம் தானே ரெடியாக நின்னும் எல்லாரும். ஆ சரி பாட்டி.
மக்களே, அபிக்கிட்டேன்னு சொல்லிடு சரியா?
அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்களே.
பரவாயில்ல, அவனுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரமா வர சொல்லி சொல்லு.
ம் சரி தே, நான் சொல்லிக்கேன். அகில் கிட்ட பேசிட்டீங்களா?
இல்லைம்மா, அவன்கிட்ட தான் நாங்கள் இன்னும் பேசவே இல்லை. எப்படி பேசுதுன்னு தெரியல. நீயே அவன்கிட்ட போய் பேசுருவியா?
ஏத்தி நான் எப்படி பேசுவேன் அவனுக்கு?
பொண்ணு ஃபோட்டோ பத்தியாம்மா, பொண்ணு அழகா இருக்கு பார்த்துக்க. அவனுக்கு நல்லா இருக்கும் அந்த பொண்ணு.
அங்கே போய் பிள்ளைய பார்த்தா அவனுக்கு பிடிச்சிரும்.
ஐயோ, அவன் இன்னொரு பிள்ளைய லவ் பண்ணிட்டு இருக்கான். இவங்க கிட்ட எப்படி சொல்லுதுக்கு? நான் எப்படி போய் பொண்ணு பார்க்க போறேன்னு அவன்கிட்ட சொல்லுவேன்?
ஏம்மா அனு, நீ ஏன் அவன்கிட்ட போய் சொல்லிரு சரியா? நாங்க போகிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணுக்கோம்.
ஆ சரி தே, நான் பேசுகேன்.
ஏத்தி வாங்க போவோம்.
ஆ வாம்மா.
அனு, அஹ், நீ என்கிட்ட என்னவோ பேசணும்னு சொன்னேலாமா, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லத்தே, நான் அப்புறமா பேசுகேன். நான் போய் அகில் கிட்ட பேசேன்.
ஆ சரி மக்களே.
பாவம் அகில், அவன்கிட்ட எப்படி போய் நம்ம பேச போறோம்னு தெரியலையே. சரி, எதையாவது சொல்லி சமாளிச்சு பொண்ணு பார்க்கறது வரைக்கும் கூட்டிட்டு போயிடுவோம். அங்கே போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட பேச முடிஞ்சதுன்னா அந்த பிள்ளைகிட்ட பேசி எல்லாத்தையும் கிளியர் பண்ணலாம். வேற வழி இல்லை.